வணக்கம்.
வணக்கம்.
நேற்று தவெகவோட பொதுக்குழு கூட்டம் நடந்தது. விஜய் அதில் பேசினார். கரூர் நிகழ்வுக்கு பிறகு முதல் பேச்சு அவரோடது. அதில் அவர் வந்து பல குற்றச்சாட்டுகளை ஆளுங்கட்சியின் மீதும் முதலமைச்சர் மீதும் முன்வைக்கிறார். வச்சுட்டு மறுபடியும் டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டி அப்படின்னு பேசுறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இதில் வந்து நான் டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் போட்டின்னு சொல்கிறேன். நான் அதை குறித்து நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். நான் ஏடிஎம்கேன்னு ஒன்று இருக்கிறதே வந்து ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கே தான், அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க ஏடிஎம்கே. ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சியே அவர் இல்லைன்ற மாதிரி வந்து பேசுறது ரொம்ப அபத்தமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் இது வரைக்கும் பாராளுமன்ற தேர்தலில் நிற்கல, இடைத்தேர்தலில் நிற்கல, அவருக்கு எவ்வளோ வாக்கு வங்கி இருக்குன்னே முதல்ல தெரியல. அப்படி புதுதாக ஒரு தொடங்கின ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்றது நகைச்சுவையாக இருக்குது. அவருக்கு வந்து தேர்தல் அரசியல் தெரியல அப்படின்னு தான் வந்து நான் சொல்வேன்.
இல்லை, மற்றவங்களெல்லாம் ஒரு ஒரு பொருட்டே எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அவங்க.
நிச்சயமா மற்ற எந்த கட்சியுமே அவர் பொருட்டா வந்து எடுக்கல. இது வந்து அவருக்கு தேர்தல் அரசியல் பத்தி ஒன்றும் தெரியல அப்படின்றதான் வந்து இது காட்டுது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அவர் குற்றச்சாட்டு தான் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட முப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாட்கள் கழிச்சு தான் வந்து நேற்று மீட்டிங்கே வந்து நடத்துது நடக்கிறாங்க. எல்லா இவர் மேல வச்ச குற்றச்சாட்டுக்கு அவர் ஒண்ணு கூட பதில் சொல்லவே இல்லை. திமுக மேலதான் வந்து எல்லா அலிகேஷனும் திமுக மேலதான் குற்றச்சாட்டு எல்லாமே பண்றாங்க. நாற்பத்தி ஒரு பேர் வந்து அங்க இறந்துருக்கிறாங்க போது அவர் என்ன பண்ணிருக்கணும், அவங்கள போய் சந்திச்சிருக்கணும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் சந்திச்சிருக்கணும். அதுதான் மக்களோட எல்லாரோடைய கேள்வியுமா இருக்கு. ஆனா அதுக்கு அவர் பதில் சொல்லவே இல்லை. ஏன் போய் சந்திக்கல அப்படின்றதுக்கு பதில் சொல்லவே இல்லை. ஏழு மணி நேரம் கழித்து தான் அந்த மீட்டிங்கே போனாருன்ற மாதிரி வந்து மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன் ஏழு மணி நேரம் தாமதமா அந்த மீட்டிங்க்கு போனோம் அப்படின்றதுக்கு அதுக்கு பதில் சொல்லல. ஃபுல் அண்ட் ஃபுல் விமர்சன அரசியல் தான் அவர் பண்றாரு. திமுக குறித்து விமர்சனம் தான் பண்றாரு. கண்டி மக்களுக்கான நல்ல திட்டங்கள் என்ன பண்ண போறோம், எப்படி தேர்தலை எப்படி அணுக போறோம், தேர்தல் அரசியல் எப்படி எடுக்க போறோம் அப்படின்ற வழிகாட்டுதலும் அவங்க மக்களுக்கும் அவர் சொல்லல. மக்களுக்கு என்ன பண்ண போறோம், திமுக இது வரைக்கும் இதை பண்ணல, அதிமுக வரைக்கும் இது வரைக்கும் இதை பண்ணல, ஆனா நம்ம வந்து இதை பண்ண போறோம் அப்படி எதுவுமே சொல்லல. முழுக்க முழுக்க திமுகவை குற்றப்படுத்துறதே அவர் வேலையா வந்து எடுத்துட்டு தான் அதை பேசினாரு.
அந்த கேள்விகளை நான் கேட்கல, சுப்ரீம் கோர்ட் கேட்டதை தான் நான் சொல்றேன்றாரு.
அவரு கேட்டதா இருந்தா சுப்ரீம் கோர்ட் கேட்டா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவரு கேட்கிற கேள்விதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் சொல்றாரு. அந்த மாதிரி மத்தபடி வேற ஒன்றும் ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும் நீங்க சொல்லுங்க சகோதரர், இது வரைக்கும் வந்து நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, நான் தான் அதுக்கு பொறுப்பு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அவர் சொன்னாரா?
இல்லை, அந்த குடும்பங்களை எல்லாம் கூப்பிட்டு ஆறுதல் சொன்னாரு, காலெல்லாம் விழுந்திருக்காரு.
ஏ நீங்க சொல்லுங்க. ஒரு ஒரு தலைவரா இருக்கக்கூடியவர் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இடத்துக்கு போய் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாரா, இல்ல அவங்கள எல்லாமே அழைச்சி வந்து அவங்க வீட்டுல வச்சு ஆறுதல் சொல்லுவாரா? இது இது வந்து தலைவனுக்கே அழகு இல்லை. இவர் வந்து தேர்தலை எப்படி ஒரு அரசியலை எப்படி நினைக்கிறாருன்னா ஒரு சினிமா போல தான் நினைக்கிறாரு அவரு.
சினிமாவும் அரசியலையும் ஒன்னா வந்து சேர்த்து பாக்குறாரு. ஆனா வந்து இது சினிமா கிடையாது, மக்களுக்கான களம் இது. அதை முதல்ல அவர் புரிஞ்சிக்கவே இல்லை.
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு.
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரா கேட்கலையா இதெல்லாமே நமக்கு தெரியாது. ஆனா அவர் வந்து அங்க வந்து சம்பவம் நடந்த அன்னைக்கு அவர் அங்க இருந்திருக்கணும். கரூர்ல இரு ஒரு தலைவன்னா கரூர்ல இருந்திருக்கணும். அது இல்லை, சென்னைக்கு ஓடியாந்தாச்சு. அதன் பிறகு முப்பத்தஞ்சு நாட்கள் வந்து நீ ஏன் அமைதியா இருந்த? அவர் தலைவனா இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும்.
அவங்க மேலதான் அவதூறுகளை மற்றவங்க பரப்புறாங்கன்னு அவங்க சொல்றாங்க.
யார் மேல அவதூறு பரப்புறாங்க?
டிவிகே மேல எல்லாருமே அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க.
டிவிக்கே தானே இதுக்கு காரணமே, வேற யாரு காரணம்? திமுகவை போய் அன்னைக்கு முதல்வர் என்ன பண்ணாரு? நீ பண்ண வந்து நான் இன்னொன்னு கேட்கிறேன், பத்தாயிரம் பேர் கலந்துக்குவாங்கன்னு சொல்லி நீ எழுதி கொடுக்குற. பத்தாயிரம் பேர் கலந்துக்குவாங்களா லட்சம் பேர் கலந்துக்குவாங்களா உனக்கு தான், உன் கட்சியில வந்து எத்தனை பேர் கலந்துக்குவாங்கன்னு உனக்கு தான் தெரியும். ஒரு இடத்த அலாட் பண்றாங்க, நாங்க கேட்ட இடத்த வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் கேட்கிறேன், நீ ஒரு இடம் கொடுக்குறாங்க, இந்த இடத்துல வந்து ப லட்சம் பேர் நிப்பாங்களா நிக்க மாட்டாங்களா உனக்கு தெரியாதா? நீ ஏன் வந்து உய நீ உயர் நீதிமன்றத்திலயோ இல்லை வந்து நீ அணுக வேண்டியது தானே, வழக்கு தொடுக்க வேண்டியது தானே, எனக்கு இந்த இடம் வேணாம் வேற இடம் கொடுங்கன்னு சொல்லிட்டு நீ வந்து கேஸ் போட வேண்டியது தானே. அதை ஏன் நீ பண்ணல? இந்த இடத்துல இவ்வளவு பேர் நிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு ஏன் அந்த இடத்துல நீ மீட்டிங் நடத்துற, அந்த இடத்துல பேரணி நடத்துற?
இல்ல, ஒவ்வொரு இடத்துலையுமே போலீஸ் வந்து டிலே பண்றாங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாத நிலைமை தான் இருக்குன்றாரு.
இவருக்கு வந்து இது புதுசு. இது விடுதலை சிறுத்தை கட்சியே எத்தனையோ முறை வந்து பாத்தீங்கன்னா மீட்டிங் நடத்துறதுக்கு அனுமதி இல்லாம போராடி உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து இப்படிதான் வந்து நாங்க அனுமதி பெற்றிருக்கோம். அந்த வேலையை அவர் பண்ணிருக்கலாமே, அதை ஏன் பண்ணல? இதே இவர் தான் என்ன சொன்னாரு, காவல்துறைக்கு நன்றி சொல்லிட்டு தான் அந்த மீட்டிங்கை ஆரம்பிச்சாரு. அதனால முழுக்க முழுக்க அவர் பேசுறது எல்லாமே பொய்யான வார்த்தைகள், புரட்டான வார்த்தைகள். அவர் வந்து தலைவனா இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது.
முதலமைச்சர் தான் வடிகட்டின பொய்யை சொல்றாருன்னு சொல்றாரு. சட்டமன்றத்திலேயே பேசிட்டாங்க.
முதலமைச்சர் முதலமைச்சர் என்னங்க பொய் சொல்றாரு? நள்ளிரவுல நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்ததுக்கு நள்ளிரவுல போயிட்டு முதலமைச்சர் போய் சந்திச்சு ஒவ்வொருத்தரையும் ஆறுதல் சொல்றாரு. துணை முதலமைச்சர் போறாரு, செந்தில் பாலாஜி போறாரு, எல்லா எல்லாரும் எல்லா அமைச்சர்களும் அந்த இடத்துல போயிட்டு மக்களை சந்திக்கிறாங்க, மருத்துவமனைக்கு போறாங்க, ஆறுதல் சொல்றாங்க. நீ ஒரு ஆள் கூட நீங்க போகவே இல்லையே. நீ இப்ப அந்த இடத்துக்கு போகாம திமுக வந்து குற்றச்சாட்டு சொல்றது எந்த விதத்துல சரி கிடையாது, அது ஏத்துக்கவே முடியாது.
இல்ல, அவங்க பெருந்தன்மையா முதலமைச்சர் நடந்துக்கிறதா சொல்லிட்டு அவங்க பல விஷயங்களை வந்து டிவிகேவை குறி வச்சு பண்ணிட்டாங்கன்றது அவங்க குற்றச்சாட்டு.
டிவிகே என்னங்க, டிவிகே வந்து மீட்டிங் நடத்துங்க நாற்பத்தோரு பேர் வந்து அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்களா? இல்ல நாற்பத்தோரு பேர் கூட்ட நெரிசல்ல வந்து இறப்பாங்கன்றது வந்து திமுகவுக்கு தெரியுமா? எதை வச்சு முதல்ல வந்து திமுக குற்றப்படுத்துறாங்க? என்ன காரணம், என்ன நோக்கம்? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதனால வந்து திமுக வந்து குற்ற சொல்றது எந்த விதத்திலுமே ஏற்க முடியாது.
சட்டத்தின் முன்னாலும் சத்தியத்தின் மேலேயும் நாங்க வந்து எங்க பக்கம் இருக்கிற நியாயங்களை நிரூபிக்கோம், நீதி வெல்லும்னு சொல்றாங்க அவங்க.
அவங்க நியாயத்தை நிரூபிக்கவே இல்லையாங்க. அதுதான் நான் சொல்றேன். நானு ஏன் ஏழு மணி நேரம் தாமதமா போனீங்க நீங்க சொல்லுங்க. அதுக்கு பதில் அவர் சொன்னாரா?
இல்ல, அவங்க போலீஸ் பர்மிஷன் கொடுத்து டைம் கொடுத்து அதுக்குள்ளதான் நாங்க வந்தோம்னு சொல்றாங்க.
நேத்து
பத்து மணி வரையும் எங்களுக்கு பர்மிஷன் இருக்கு, அதுக்குள்ள ஒரு டைம்ல வந்தோம்.
நீ அந்த டைமிங்க்கு வந்து கரூர்ல எந்த டைமுக்கு வரேன்னு சொன்னாரு அவரு? அந்த டைமுக்கு போனாரா அவரு? அந்த டைமுக்கு போகல இல்ல. இன்னொன்னு நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. நாற்பத்தோரு பேர் இறந்தது யாரு? டிவிகே. அவங்க கட்சி தொண்டர்களுக்கு ஒரு நாற்பத்தி ஒரு பேருக்கு வந்து அவ படத்தை வச்சு அஞ்சலி செலுத்த வேண்டியதான் நேத்து கூட்டத்துல.
நான் மறுபடியும் போலான்னு இருந்தேன், ஆனா காவல்துறை தான் வந்துட்டு எங்களுக்கு அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி இடையில வந்து ஒரு டாக் வந்துச்சு. ஆனா அதுக்குமே அவர் பதில் சொல்லவே இல்லையே. நேத்து எதுக்குமே பதில் சொல்லவே இல்லையே. முழுக்க முழுக்க அவர் எப்ப பேசினாலும் வந்து திமுக வந்து அட்டாக் பண்ணி தான் பேசுறாரு. ஏன் அதுக்கு முன்னாடி தேர்தலில் திமுகவுக்கு வந்து ஆதரவா பேசும்போது என்ன அப்ப தெரியலையா உங்களுக்கு? திமுக நல்ல கட்சின்னு தானே ஆதரவு கொடுத்தீங்க, இப்போ வந்து எதிர்க்கிறீங்க. நீங்க ஒரே இப்ப இந்த சினிமாவெல்லாம் ஒரே பாட்டுலயே முன்னேறிடுவாங்க போல, அதே போல ஒரே பாட்டுலயே அவர் வந்து முதல்வர் ஆயிடணும்னு ஆசைப்படுறாரு போல.
அவர் அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு, அண்ணாவின் மறைவுக்கு பிறகு வந்த திமுக தலைமை மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி தான் பேசுறாரு. அதனாலதான் இன்னைக்கு அவர் அரசியலுக்கு வர வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறது அவர்
நம்பிக்கை இல்லைன்றவங்க இடையில ஏங்க வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போய் ஆதரவு தெரிவிச்சீங்க? அப்ப மட்டும் எப்படி? அப்ப அப்ப நம்பிக்கை இருந்துச்சா உங்களுக்கு? இப்பதான் நம்பிக்கை இல்லையா? இவர் முதல்வர் ஆகணும்னு அதிகார போதையில இவர் வந்து இன்னொன்னு பிஜேபி அவங்களை இயக்குதுங்க. அவர் சொன்னாரு பாத்தீங்களா, டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்னு சொன்னார் இல்லைங்களா? அதுலயே வந்து பாத்தீங்கன்னா எங்க தலைவர் அடிக்கடி ஒண்ணு சொல்லுவார், பாஜக வந்து அதிமுகவை வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி மூலமா அடியோடு அழுத்தொழிக்க நினைக்குது, அந்த வேலைதான் இதுல அதிமுக வந்து அதை வந்து தெளிவுபடுத்திக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அடிக்கடி எங்க தலைவர் சொல்லுவார். அதுதான் இங்க நடக்குது. இப்ப பிஜேபி தான் வந்து விஜயை இயக்குறாங்கன்றதுக்கு அதிமுக என்ற ஒரு கட்சியை வந்து காலி பண்ணிட்டு இப்ப திமுக வெர்சஸ் டிவிகே அப்படின்ற மாதிரி இப்ப அதிமுக எந்த இடத்துலயுமே அவர் சொல்லவே இல்லை, அதிமுகன்ற ஒரு கட்சி இல்லவே இல்லைன்ற மாதிரில அவர் கொண்டு போறாரு.
இல்ல, அவர் கொள்கை எதிரின்னு அறிவிச்சிட்டாரு பிஜேபி, அப்புறம் எப்படி நம்ம அவரை போய் பி டீம்னு சொல்ல முடியும்?
கொள்கை எதிரின்னு வாயின் வார்த்தைகளால சொல்ல வேண்டியது தானேங்க. நேத்து மீட்டிங், நேத்து நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல என்ன என்ன சொன்னாரு? ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாரா? பிஜேபி பத்தி ஏதாவது பேசினாரா?
ஒன்றிய அரசுக்கு எதிரான தீர்மானங்களும் இருந்துச்சு.
என்ன தீர்மானம்? ஒரு அது மேலோட்டமா ஒரு ஒரு தீர்மானத்தை சொ சொல்லியிருக்கிறார்.
இந்த எஸ்ஐஆர் உள்ளிட்ட விஷயங்கள்லாம் ஒன்றிய அரசுக்கு எதிரான.
மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா அவர் பிஜேபி எல்லாம் எதிர்க்கவே இல்லை. மேலோட்டமா ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்கிறார். இப்ப நம்ம எதிர்க்கிற அளவுக்கு அவர் எதிர்க்கிறாரா? ஏன் அனைத்து கட்சி கூட்டத்துல அவர் கலந்துக்கவே இல்லை? எஸ்ஐஆர் வந்து எதிர்த்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடத்துறாங்க தமிழ்நாட்டுல, ஏன் வந்து டிவிகே கலந்துக்கல? நீ எதிர்ப்பு தெரிவிக்கிறன்னும் போது எஸ்ஐஆருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற போது நீ கலந்து அனைத்து கட்சி கூட்டம் தானே அது?
திமுக கூட்டணி கட்சிகள் நடத்துற கூட்டத்துல நான் ஏன் கலந்துக்கணும்னு கேட்கிறாரு அவர்.
என்ன திமுக நடத்துற கூட்டமா அது? தமிழக அரசு கூட்டம்
எதிர்கட்சிகள் யாரும் பங்கேற்கலன்னு தமிழக அரசு கூப்பிட்டுட்டோம், நான் வரேன், இது திமுக நடத்துது, அங்கேயே நான் வரணும்னு கேட்கிறாரு.
திமுக நடத்துதுன்னா எல்லா கட்சியும் எப்படிங்க? தமிழக அரசு தான் நடத்துது. தமிழக அரசு நடத்துற கூட்டத்துக்கு, அதுவும் எஸ்ஐஆர் எதிர்த்து நடத்துற ஒரு கூட்டத்துக்கு வந்து நீங்க ஏங்க போல? போகாம இருந்தே முதல்ல தப்பு இல்லை. எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறீங்க. அப்படி திரும்ப தீர்மானம் நிறைவேற்றுறவங்க நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
இல்ல, திமுக நடத்துற இடத்துலதான் போய் அதை பதிவு பண்ணணும் என்ன அவசியம் இருக்கு?
அனை
அவருடைய எதிர்ப்பை அவர் தனியா பதிவு பண்றாரு.
அது வந்து நம்ம வந்து இது வந்து சப்பக்கட்டு கட்டுற மாதிரி இருக்குது. நான் எங்கனால ஒருத்தவங்க எதிர்க்கிறாங்கன்னும் போது போயிட்டு நான் நானும் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு வரதுல உங்களுக்கு என்னங்க கஷ்டமா இருக்குது?
இப்ப நாளைக்கு விஜய் நடத்தினா நீங்க எல்லாரும் போவீங்களாங்க?
நீ தமிழ்நா நீ நீங்களும் தமிழ்நாட்டுல தானே இருக்கிறீங்க, நீங்களும் மக்களுக்கு தானே போராடுறேன்னு சொல்லிக்கிறீங்க. அப்படி பண்றவங்க இது வந்து மக்கள் விரோத, எஸ்ஐஆர்ன்றதே வந்து மக்கள் விரோத ஒரு செயல் தான்.
உண்மையான வாக்காளர்களை வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான வாக்காளர்களை வந்து அவங்க அழித்தொழிக்கணும்னு நினைக்குது. வாக்காளர் பட்டியலில் இடம்பெறக்கூடாதுன்ற ஒரு சதி திட்டம், சதி முயற்சி பாஜகவோடது. அதை வந்து மேலோட்டமா ஒரு தீர்மானம்ன்ற பேர்ல ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார், அவ்வளவுதான்.
இப்போ எஸ்ஐஆர் விவகாரத்துல அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? விசிகேவுடைய பார்வை என்ன? நீங்க என்ன பண்ண போறீங்க இதுல?
விடுதலை சிறுத்தை கட்சி தெளிவா வந்து நாங்க சொல்லிட்டோம், எஸ்ஐஆரை வந்து நாங்க வந்து எதிர்க்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னு கேட்டா பிஜேபி தொடர்ச்சியா வந்து சதி முயற்சிகள், சதி திட்டம் பண்ணி தான் ஒவ்வொரு முறையா வந்து அவங்க வெற்றி பெற்றுட்டே வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பெல் கம்பெனி கிட்ட வந்து வாக்கு இயந்திரங்கள்லாம் வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு என்ன பண்றாங்க, அவங்களே வாக்கு செலுத்திட்டு அவங்களே எல்லாமே பிஜேபி ஓட்டு போட்டுட்டு அது கண்ட்ரோல் யூனிட்ல போயிட்டு மாத்திடுறாங்க. நிறைய வாக்கு இயந்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா செங்கல் சூழலாம் வந்து கடந்ததா வந்து மீடியாஸ்ல எல்லா மீடியாஸ்ல வந்துச்சு, பேப்பர்ல கூட வந்துச்சு. இப்படி பண்ணி தான் நூறு தொகுதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வாக்கு இயந்திரங்கள் வந்து மாத்திடுறாங்க. மாத்தி தான் வந்து அவங்க வெற்றி பெறாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் என்ன பண்றாங்க, யா எங்கெல்லாம் வந்து வெற்றி பெறாங்களோ மாத்தி அறிவிக்க சொல்றாங்க, வெற்றி பெற்றவங்கள மாத்தி அறிவிக்க சொல்றாங்க. இதே நிலைமை தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல வெற்றி பெறக்கூடிய அவர் எத்தனை மணிக்குங்க அவர் வெற்றி பெற்றது அறிவிச்சாங்க. ஏன் அவ்வளோ நேரம் வந்து இழுத்துக்கிட்டே வந்துச்சு? மாத்தி அறிவிக்கணுன்ற ஒரே காரணம் தான். எங்களுடைய தலைவர் அந்த இடத்துல வாக்கு என்ற இடத்துல இருந்ததுனாலதான் அவரே வெற்றி பெற்றவரா வந்து உண்மையை வந்து அறிவிக்க முடிஞ்சுது. இந்த மாதிரி வேலைகளை வந்து பாத்தீங்கன்னா தில்லுமுள்ளு வேலைகள் வந்து பாத்தீங்கன்னா திருட்டுத்தன வேலைகள்லாம் பண்ணி தான் பாஜக ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி கட்டிலுக்கு வராங்க. அதுதான் எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் என்ன பண்ணுவாங்க, இறந்தவர்களை வந்து வாக்கு வாக்களிக்க
இல்ல, ஒரே தேர்தல் ஆணையம் தான் நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் நடத்துது. சட்டமன்ற தேர்தலில் திமுக ஜெயிக்கும் போது அதை ஏத்துக்கிறீங்க. ஒரு வேற ஒரு ரிசல்ட் பார்லிமெண்ட்ல வருது அப்படின்னா அப்போ மட்டும் எலெக்ஷன் கமிஷன் மேல கேள்வி எழுப்ப என்ன நியாயம்?
இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து அவங்களோட வேலை வந்து எடுபடலை. தமிழ்நாட்டுல வந்து பகுத்தறிவா இருக்கிறாங்க. இது வந்து பெரியார் மண், எல்லாரும் பகுத்தறிவு சிந்தனையோட இருக்கிறாங்க, எல்லாருமே அலர்ட்டா இருக்கிறாங்க. அது வந்து எடுபடலை. ஆனா வட மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து கா எல்லாமே போயிட்டாங்க. இறந்தவர்களா சொல்லவங்களாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ராகுல்ஜி அவர்கள் வந்து நிரூபிச்சு காட்டினார்களா? அதே மாதிரிதான் இங்கேயும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் மூணு முறை வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வருவாங்க. இந்த மூணு முறையும் வாக்காளர்கள் வந்து அந்த இடத்துல இல்லைன்னா அவங்க வாக்காளர் பட்டியலிருந்து அவர் பெயர் நீக்கப்படுவார்னு சொல்லி நான் என்னையே உதாரணமா சொல்றேன். எனக்கு வந்து வாக்கு எங்க இருக்குன்னா செங்கல்பட்டுல இருக்கு. நான் எங்க குடும்பம் வந்து இங்க இருக்கு. என் பையன் வந்து பெங்களூர்ல படிக்கிறான். மூணு முறை எப்பங்க வருவாங்க எனக்கு எப்படி தெரியும்? மூணு முறை வீட்டுக்கு வீடு பூட்டி இருக்கு. மூணு முறை எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு வராங்க, எப்போ வருவாங்க எனக்கு எப்படி தெரியும்? அப்ப வாக்காளர் பட்டியலிருந்து என்ன நீக்கிடுவீங்களா? அப்ப நான் இந்தியா கூட்டணிக்கு வாப்ப இப்ப என்னோட ஓட்டு போயிடும்ல, நான் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கிறேன், நான் விடுதலை சிறுத்தை கட்சி, அப்ப என்னோட ஓட்டு போயிடும்ல. இந்த மாதிரி ஒரு கோடி வாக்காளர்களை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவதற்கான ஒரு முயற்சி தான், ஒரு சதி திட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட திட்டம்.
அவங்க வந்து சிறு
இல்லை, எப்படி அவங்க நீக்க முடியும்? ஓட்டு ஜென்ரலாக அவங்க வந்து வெரிஃபை பண்றாங்க. இவங்க பிஜேபிக்கு போட போறாங்க, இவங்க காங்கிரஸுக்கு போட போறாங்கன்னு ஒரு அதிகாரிக்கோ இல்லை வரவங்களுக்கு எப்படி தெரியும்? எந்த அடிப்படையில் அவங்க நீக்குவாங்கன்னு சொல்றீங்க?
அவங்க பீகார்லயே பீகாரே இதுக்கு உதாரணமாச்சே. சிறுபான்மை மக்களோட வாக்காளர்கள் இல்ல, கிறிஸ்துவ மக்களோட வாக்காளர்கள் இல்ல, இஸ்லாமிய மக்களோட வாக்காளர், பழங்குடியின மக்களோட வா வாக்காளர் வாக்காளர் பட்டியல அவங்க இல்ல. இப்ப இந்த கொண்டு வந்தாங்கன்னா இதுல பாதிக்கப்படுறது யாருன்னா புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்கிறாங்களே, எத்தனையோ பேர் வந்துட்டு இடம் மாறிதான் வந்து வேலை பார்க்கறாங்க. அவங்க எல்லாம் வந்துட்டு திரும்ப மறுபடியும் மறுபடியும் வந்து எத்த எப்போ வராங்க என்னன்னு தெரியவே தெரியாது. அதே போல நரிக்குறவர்கள் இருக்கிறாங்க, இருளர்கள் இருக்கிறாங்க, பழங்குடியினர்கள், அவங்க வந்து உரிய வந்து ஆவணங்களே அவங்க கிட்ட கிடையாது. அவங்க எல்லாம் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவார்கள். இது போல எல்லாருமே வந்து நீக்கப்படுவார்கள். இவங்க எல்லாம் என்ன பண்ண, ஒருத்தர் அரேபிய நாட்டுல வேலை பண்ணுவார், துபாயில ஒருத்தர் வேலை பண்ணுவார், குவைத்துல வந்து ஒருத்தர் வேலை பண்ணுவாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா மூணு முறை எப்ப வராங்க, பிஎல்ஓ வந்து பூத் லெவல் ஆபீசர் எப்போ வந்து வீட்டுக்கு வருவாங்கன்னு எப்படிங்க தெரியும்? அப்ப அவங்களுடைய வாக்காளர்ல அவங்க எல்லாம் போயிடுவாங்களா? வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவாங்களா? திரும்ப நான் இன்னொன்னு கேட்கிறேன், அப்ப பூத் ஏஜென்ட்னு ஒண்ணு போடுறாங்கல்ல, வாக்குச்சாவடி எல்லாம் வந்து எலெக்ஷன் நடக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா பூத் ஏஜென்ட் எல்லா கட்சிக்குமே பூத் ஏஜென்ட் போடுறாங்க. டிஎம்கே போடுவாங்க, ஏடிஎம்கே போடுவாங்க, விசிகே போடுவாங்க, எல்லா கட்சியுமே வந்து பூத் ஏஜென்ட் போடுவாங்க. இந்த பூத் ஏஜென்ட்டோட வேலை என்னங்க? ஒருத்தர் வராருன்னா இவர் இவர் தானா, இந்த நபர் வந்து இவர் தானா, இப்ப நீங்க ஜெயச்சந்திரன் இவர் ஜெயச்சந்திரன் தானா வந்து தெரியணும் அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது ஆமா இவர் ஓட்டு போட சொல்லுங்க, இவர் அவர் தான், இல்ல இல்ல இவங்க வந்து கள்ள ஓட்டு போட வந்துக்கிறாங்க, இவர் வந்து இறந்தே போயிட்டாரு, அவருக்கு பதிலா ஓட்டு போட வந்துக்கிறாங்க, அப்புறம் எதுக்கு பூத் ஏஜென்ட்டை வந்து உட்கார வைக்கிறாங்க? எனக்கு அது புரியவே இல்லை. எனக்கு இது எஸ்ஐஆரை வந்து எதுக்கு கொண்டு வரணும்? மீண்டுமா வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்துட்டு எப்படியாவது ஒரு இடத்துல வந்து பாஜக வரணும்னு சொல்லிட்டு சதி திட்டம் பண்றீங்களா நீங்க? நிச்சயமா வந்து நாங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். திமுக வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தையின் கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல வந்து நாங்க வழக்கு தொடுத்திருக்கின்றோம். அப்படி வந்து உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும்போது வந்து இவங்க வந்து இதை கொண்டு நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர் வந்துட்டு கொண்டு வர்றத போறதா சொல்றாங்க. இதுவே முதல்ல தவறு.
நீங்க இப்ப விசிகே மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, தொடர்ந்து நீங்க வந்து திமுக அரசுக்கு ஆதரவாகவே இருக்கீங்க, மத்திய அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறீங்க, போராட்டங்கள் நடத்துறீங்க, இங்க மாநில அரசினுடைய தவறுகள் சுட்டி காட்டப்படுறது இல்ல. இப்போ கோவையில நடந்த பாலியல் வன்கொடுமையை சொல்றாங்க, அதுல வந்து சட்டம் ஒழுங்கு தோல்வி மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. தூய்மை பணியாளர்கள் இப்ப கூட ரீசெண்டா மெரினால போராடுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை விசிகா எந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்ற கேள்வியும் வருது இல்லையா?
இப்ப நேத்து வந்து பாத்தீங்கன்னா கோவையில அந்த மா அந்த மாணவி வந்து பாத்தீங்கன்னா கூட்டு பாலியல் தொல்லைக்கு வந்து துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி வந்து கொன்றிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்து தலைவர் அறிக்கை விட்டுருந்தாரு. நீங்க அந்த அறிக்கை படிக்கவே இல்லையா? அதுல அறிக்கை விட்டுருந்தாரு.
இல்ல, நீங்க எந்த அளவுக்கு தீவிரத்தன்மை காமிக்கிறீங்க?
தீவிரமா தான் நாங்க இருக்கோம். இந்த நேத்து வந்து அறிக்கை விட்டுருந்தாரு. எதுக்கு காரணம் யாரு? அந்த மூணு பேருமே வந்து மது அருந்து விட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரேப் பண்ணிருக்கிறாங்க. அதனால மதுவை வந்து தமிழ்நாட்டுல முற்றிலுமா அழித்தொழிக்கணும் அப்படின்ற மாதிரிதான் வந்து தலைவர் ஒவ்வொரு முறையும் மக்கள் பாதிக்கப்படும் போது எங்களுக்கு மக்கள் தாங்க முதல்ல.
கட்சியா திமுக கூட்டணியா இல்ல கூட்டணி தர்மமா மக்களானும் போது எங்களுக்கு மக்கள் தான். தேர்தலா மக்களானும் போது மக்கள் தான் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மக்கள் தான். ஏன் இங்கே கள்ளச்சாராயம் வந்து குடிச்சு வந்து இறந்தாங்க, அப்பயும் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோம். மது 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 மற்றும் போதைப் பொருளை ஒழிப்பு மகளிர் மாநாடு நாங்க நடத்தினோம். நாங்க இதே போல தொடர்ச்சியா வந்து திமுக எதிராக எந்த கட்சியுமே அதை பண்ண மாட்டாங்க. ஒரு கூட்டணி கட்சியில இருந்துகிட்டு அவங்க மக்கள் அவங்க எந்தமே சுட்டி காட்ட மாட்டாங்க. ஆனா நாங்க ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு விரோதமா ஏதாவது செயல்படும் போது நாங்க போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தி தான் அதை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்கோங்க.
இல்ல ஆணவ படுகொலைக்கு கூட நீங்க வந்து சட்டம் வேணும்னு கேட்டீங்க.
ஆமா,
சட்டத்தை வழக்கமா தமிழக அரசு இயற்றுவதுதான் நடைமுறை. இப்ப இந்த சட்டத்துக்கு மட்டும் ஒரு ஆணையத்தை அமைச்சு அவங்க கொடுக்குற பரிந்துரைக்கு பிறகு அப்படின்னா இது என்ன புது நடைமுறை? உங்க தலைவரே இதை வந்து ஒரு அதிருப்தி வெளிப்படுத்தி இருந்தாரு. ஆனா அதை எந்த அளவுக்கு நீங்க கவர்மெண்ட் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிறீங்க? அதெல்லாம் சாஃப்டா தானே கொண்டு போறீங்க.
ச போராட்ட வடிவத்திலயும் நாங்க பண்றோம். அதே நேரத்துல முதல்வரை சந்திக்கும் போது நாங்க வந்து தோழமை கட்சியா இருக்கணும். முதல்வரை சந்திக்கும் போது நாங்க மனு கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே மக்களுக்கான வந்து மனுவை நாங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். திமுகவும் வந்து ஒரு சமூக நீதிக்கான கட்சியா, ஜனநாயகமிக்க ஒரு கட்சியா தான் வந்து நடந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒன்றும் வந்து அவங்களுக்கு மக்கள் விரோதமா வந்துட்டு அப்படி ஒன்றும் அவங்க பண்ற மாதிரி வந்து தெரியலீங்களே. அவங்க அப்படி பண்ணும்போது நாங்க வந்து சுட்டி காட்ட செய்யறோம், போராட்டம் பண்றோம். இதை தாண்டி வேற என்னங்க பண்ண முடியும்? மத்த கட்சிகளும் அதை கூட பண்ண மாட்டாங்களே, வேற எதுவுமே பண்ண மாட்டாங்களே. கள்ளச்சாராயத்தை இப்ப இதுக்கு இந்த விஷயத்துக்கு என்ன பண்ணாரு அவரு? கள்ளக்குறிச்சியில வந்து அத்தனை பேர் இறந்தாங்க, டிவிகே அப்ப இருந்தாங்க, என்ன பண்ணாங்க? ஏதாவது ஒரு போராட்டம் நடத்திருப்பாங்களா? ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருப்பாங்களா?
இல்ல நீங்க மாநாடு நடத்திட்டு கடைசியில பழைய மத்திய அரசு மேல போட்டீங்க, அவங்க தான் கொண்டு வரணும்னு சொல்றீங்க.
பிஜேபி ஆம்,
மாநில அரசு பட்டியலில் இருக்கு, அதிகாரம் இங்க இருக்கும்போது நீங்க இந்தியா முழுக்க கொண்டு வாங்க நான் அங்க போய் சொல்றது, முதல்ல தமிழ்நாட்டுல கொண்டு வர சொல்லுங்க, அதுக்கப்புறம் இந்தியாவை கேட்கலாம்.
தமிழ்நாட்டுல கொண்டு வர சொல்லி நாங்க சொல்றோங்க. இப்ப நான் தமிழ்நாட்டுல வந்து ஒழிச்சிட்டா வந்து மது மது வந்து ஒழிஞ்சிருமா? ஏன் பாண்டிச்சேரியில இருக்கு, ஆந்திரால இருக்கு, கேரளால இருக்கு. அப்ப இவங்க இத்தனை இடங்கள்ல இருக்கும்போது அப்ப முற்றிலுமா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அழுத்தொழிச்சுன்னா வந்து மதுக்கான இடம் வாய்ப்பே கிடையாது இல்ல. அப்ப யாருமே மது அருந்த மாட்டாங்கல்ல. அப்ப முக்கியமா நீங்க என்ன பண்ணணும், ஒன்றிய அரசு தான் இந்த வேலையை பண்ணணும். ஒன்றிய அரசு செஞ்சுட்டாலே அது இந்தியா ஃபுல்லுமே அழுத்தொழிக்கப்படுமே. அது தமிழ்நாடுன்னு தனியா வந்து சட்டம் ஏற்றணும்னு அவசியமே கிடையாது. தமிழ்நாட்டுல சட்டம் ஏற்றினா மட்டும் மது குடிக்காம இருந்துருவாங்களா? மது குடிக்கிறவங்க எங்கேயாவது போய் தேடி போய் அவங்க வந்து நாலஞ்சு மாநிலம் தேடி போயாவது வாங்கி வந்துல குடிப்பாங்க. அதனால இந்தியா முழு ஒன்றிய அரசு தான் இதை வந்து நடைமுறைப்படுத்துறோம். இந்தியா முழுவதும் மதுவை மட்டும் அழுத்தொழிக்கணுன்றதுதான் எங்களோட நிலைப்பாடு.
நன்றி.